வரலாறு எம்மை வழிநடத்தும் என்கின்ற மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள சிவகங்கை சீமையை சார்ந்த உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வரலாற்றை படி, வரலாற்றை படை என்கிறார் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். இந்த கூட்டத்துக்கு காலையில தயாராகிட்டு இருக்கும் பொழுது எக்ஸ் தளத்துல தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காலையில ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அதை ஒரு நிமிஷம் படிக்கிறேன் பாருங்க. சரியாக 100 ஆண்டுகளுக்கு முன்பு 20 செப்டம்பர் 1924 அன்று சர் ஜான் மார்ஷல் இந்திய துணைக்கண்டத்தின் வரலாற்று வடிவமைப்பை கண்டுபிடித்து திராவிட நாகரிகம் என்று ஒன்று அறிவித்தார்னு சொல்லி இன்னைக்கு திராவிட கலாச்சாரத்தை அறிவித்ததற்காக திரும்பி பார்த்து நன்றி சொல்கிறேன் அப்படின்ற பதிவு போட்டிருந்தாரு. எனக்கு இது பெரிய சந்தேகம்லாம் இல்லை. நீங்க 3 மாநிலம், கன்னடம், தெலுங்கை கொண்ட ஆந்திரா, மலையாளத்தை கொண்ட கேரளா, 3 மாநிலத்தை மட்டும்தான் நீங்கள் திராவிட நாகரிகம், திராவிட மண் என்று பேசுறீங்க. 3500 ஆண்டுகளே ஆன ஆரியர்கள் வருகை, ஆரியருடைய வருகைக்கு பிறகு சமஸ்கிருதமும் தமிழும் கலந்து பிரிந்ததுதான் கன்னடமும் தெலுங்கும் மலையாளமும். அப்படி இருக்கையில ஆரியர்களுக்கு வருகைக்கு முன்பு திராவிடம் இங்கே வாழ்ந்தார்கள், திராவிடர்கள் வாழ்ந்தார்கள், திராவிட நாகரிகம் இருந்ததாக நீங்க சொல்றீங்க. அது எப்படி சரியா இருக்கும்? ஆரியர்கள் வருகைக்கு முன்பே இந்த நிலப்பரப்பில் பல மொழிகள் இருந்திருக்கலாம். ஆனால் தமிழ் மொழி இருந்தது. உலகிலேயே மூத்த மொழி, முதன்மை மொழி தமிழ் மொழி. எங்கள் மொழி இங்கே இருந்தது. 60,000 புத்தகங்களை படித்த அண்ணல் அம்பேத்கர் சொல்கிறார், இந்திய நிலப்பரப்பை பரவி வாழ்ந்தவர்கள் நாகர்கள், தமிழர்கள் என்கிறார். அதிகம் படித்தவர், உலகத்திலே அதிக புத்தகங்களை அவர் தான் படித்தவர். அதை யாருமே மறுக்க முடியாது. அப்படி இருக்கையில தமிழ்நாடுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நன்றி தெரிவிக்கிறார். தெரிவிங்க, திரும்பி பார்த்து சொல்லுங்க, இல்ல படுத்து கூட சொல்லுங்க. நீங்க அவருக்கு, ஜான் மார்ஷல் அவர்களுக்கு நீங்க சொல்லுங்க, தவறில்லை. என்னுடைய கேள்வி என்னன்னா, நீங்க ஆந்திராவோட முதலமைச்சராக இருந்தால் அல்லது கர்நாடகாவினுடைய முதலமைச்சராக இருந்தால், மலையாளம் கேரளாவுடைய முதலமைச்சராக இருந்தால் நீங்கள் சொல்வதில் சரி. ஏனென்றால் அவர்களெல்லாம் என்னுடைய மொழியிலிருந்து பிரிந்து திராவிட மொழி, திராவிட அப்படி இருக்கு. ஆனால் இந்த மண் தமிழர் மண், தமிழர் நாடு, தமிழ்நாடு. ஆரியர்கள் வருகைக்கு முன்பே இருந்தே தமிழ்நாடு தான் இது, தமிழர் நாடு தான், தமிழ் தான்.
நாங்க இருக்கையில எங்க மண்ணுல உங்களை ஆள வச்சிருக்கிறோம். நீங்க தனிப்பட்ட திமுகவின் தலைவராக இருந்து திராவிட நாகரிகத்தை கொடுத்தவர், இதோ கண்டுபிடிச்சவர் அப்படின்னு நீங்க நன்றி சொன்னீங்கன்னா, வாழ் சொன்னீங்கன்னா நீங்க சொல்லிட்டு போங்க. தமிழ்நாடு முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சராக உங்களை நாங்கள் அமர வைத்திருக்கிறோம். இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லை நீங்கள் இருந்தாலும் உங்களை அமர வச்சிருக்கிறோம். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தமிழ் தமிழ் என்று பேசாமல் திராவிடம் பேசுகிறீர்கள். திராவிடருக்கு வாழ்த்து சொல்றீங்க, திராவிடம் என்று நீங்க சொல்றீங்க. ஒட்டுமொத்தமாக கர்நாடக முதலமைச்சரையும், தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஆந்திர முதலமைச்சர்களையும், தெலுங்கானா முதலமைச்சரையும், மலையாளத்தை தாய்மொழியாக கொண்ட கேரள முதலமைச்சர் எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க. இது போல கூட்டம் போட்டு திராவிடர்களே ஒன்று கூடுவோம்னு பேசுங்க. எல்லாரும் செருப்பை கழட்டி அடிச்சிருவான், கட்டாயம் அடிப்பான். அவன் யாருமே நாங்கள் திராவிட என்று ஒத்துக்கொள்ளல. நாங்கள் மட்டும் ஏன் ஒத்துக்கணும்? திராவிட நாகரிகம் எங்க இருக்கு? திராவிட மொழி எங்க இருக்கு? திராவிட நிலம் எங்க இருக்கு? அல்லது எங்கள் அப்பத்தா மாறி இங்க இந்த மண்ணுக்கு இழந்த மண்ணை மீட்டெடுத்துக்கு வரலாறு இருக்கா? அல்லது இந்த மருது சகோதரர்கள் மாதிரி இருக்கா உங்களுக்கு வரலாறு? திராவிட மன்னர் என்று யாரையாவது ஒருத்தரை காட்டுங்க பார்ப்போம். அப்படிலாம் இல்ல. எப்ப எத்தனை நாளைக்கு நீங்க ஏமாத்திக்கிட்டே இருப்பீங்க? திராவிடர் திராவிடர். இது தமிழ்நாடுங்க, தமிழர் நாடு. இந்த மண்ணில் பல சாதிகளாக நீங்க பிரிஞ்சு கிடக்கீங்க. அதன் ஒரே காரணமாக தான் திராவிடம் திராவிடம் மஞ்சள் குளிச்சு திரிஞ்சிட்டு இருக்கான். அப்பத்தான் எடுத்தோம்னா 5-6 சாதி தூக்கும், மருது சரோத்தனா 5-6 கட்சிகள் தூக்கிட்டு தெரியும். இங்க இருக்கிற மன்னர்கள் அனைவருக்கும் தனித்தனி கட்சிகளை தொடங்கி பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. நீங்க ஒன்னாவே இல்ல. தமிழன் யார் என்று இந்த சிவகங்கை மண்ணில் பிறந்த சீமான் சொல்ல வேண்டியிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, திருச்சியில் பக்கத்தில் அரியலூர் என்கின்ற மாவட்டத்தில் பிறந்தவன் நான். சீமான் என்கின்ற ஒருவர் வரவில்லை எனில் கருணாநிதி தான் தமிழை வளர்த்தார், காங்கிரஸ் குடும்பம் தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்துச்சுன்னு நினைச்சு செத்துருப்பேன். நான் கடைசி வரைக்கும் அவர் வரலன்னா. இப்போ அப்படித்தானே ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த மண்ணின் மகன் வென்றிருக்க வேண்டும் இல்லையா? நீங்க தமிழ்நாட்டுல எந்த பகுதி வேணாம், அந்த மண்ணுல 2016ல இருந்து போட்டி போடுறாங்க. 2 சட்டமன்ற தேர்தலை சந்திச்சுட்டாங்க. சிவகங்கையிலாவது சீமான் வென்றிருக்க வேண்டாமா? அந்த கட்சி வென்றிருக்க வேண்டாமா? ரெண்டு பக்கமும் 2-2 ஏக்கருக்கு மீசையை மட்டும் வளர்த்து வச்சிருக்கீங்க. சாதிய பெருமை பேசுறீங்க. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான இளைஞர்களை சாதிய புறந்தள்ளி தமிழர் என்கின்ற குடையின் கீழ் கொண்டு வந்திருக்கிறார் சீமான். 2026 தான் உங்களுக்கான வாய்ப்பு. 26லயாவது சீமான் நிக்கல அந்த பகுதியில நாம் தமிழர் கட்சியை வென்று கொண்டு வாங்க. ஒரு எம்எல்ஏ போதும் இல்லையா? உங்கள் மண் இல்லையா? கடைசி வாய்ப்பு. இங்க பாருங்க, சொந்த வீட்டு பிள்ளைய பட்டினி போட்டு பக்கத்து வீட்டு பிள்ளைய வாழ வைக்காங்க. திராவிடம் திராவிடர். இங்க பாருங்க, அப்பத்தாவுக்கு இங்க அரண்மனைன்னு ஒண்ணு இருக்கு. பெரிய அரண்மனை. நானும் ரொம்ப நாளா வரும்போதெல்லாம் திட்டிக்கிட்டு இருப்பேன், என்னை கூட்டு போய் அரண்மனைக்கு காட்டலன்னு. திறந்து பார்த்தா பொட்டல் காடு.
நடிகர் பிரபுவும் கவுண்டமணியும் ஒரு காட்சி வரும், காமெடி வரும். ஊர் முழுக்க வீடு தேடுவாங்க, யாரும் வீடு கொடுக்க மாட்டாங்க. கவுண்டமணி கிட்ட கேட்பாரு பிரபு, உங்க வீட்டுல நான் கொண்டு போய் வைக்கலாமே, இருக்க இடம் கொடுக்கலாமேன்னு. சரின்னு கூட்டு போய் வாங்கன்னு திறந்து காமிப்பாரு. உள்ள பார்த்தா பொட்டல் காடு. இங்க பாருங்க, இங்க சோஃபா வைக்க போறேன், இந்தா இங்க டிவி வைக்க போறேன், இங்க ஸ்விம்மிங் பூல்ல கட்ட போறேன்னு சொல்லுவார். அந்த மாதிரி இருக்கு, பொட்டல் காடா கிடக்கு. எங்க அப்பத்தாவுக்கு 2-3 பக்கத்துல தான் வரலாறே இருக்கு. 2-3 பக்கம் தாங்க, முழுசா இல்லைங்க. அவங்க தமிழ் மன்னர்களுக்கு என்ன இருக்கு? எங்க மருதுபாண்டியர்கள்லாம் ஒட்டு மொத்தமா அவர்கள் பிள்ளைகளாம் வாழ வச்சிருந்திருக்கலாம் அன்னைக்கே. உங்களுக்கா ஏன் போராடுறீங்கன்னு எனக்கு இப்போ பெரிய வேதனையா இருக்கு. சாதி பெருமை மட்டும் மத பெருமை மட்டும் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. இந்த மண்ணை மீட்பதற்காக பல லட்சக்கணக்கான மன்னர்களும் மா வீரர்களும் போராடி இருக்கிறார்கள். மா வீரர்களின் கனவு எங்களை வழி நடத்தும் என்கின்ற நம்பிக்கையில் செல்கிறோம். அன்பார்ந்த சிவகங்கை மக்களே, 2026 ஒரு மாற்றத்தை கொண்டு வாருங்கள். திராவிட கட்சிகள்ல ரெகுலரா கூட்டணி, தொடர்ச்சியா கூட்டணியில் இருப்பவர்களுக்கு 100 கோடி. இன்றைக்கு சீமான் 8% வாக்கு தனி மனிதன் 1000 கோடியாவது விலை பேசப்பட்டிருப்பார். செல்லல, உங்களை நம்பி நிற்கிறாரு, அவரை கைவிட்டாதீங்க. கை விட்டுட்டீங்க 2026ல நீங்க எல்லாம் மீச வச்சுக்கிட்டு துண்டை அப்படி போட்டு யாரும் வராதீங்க, வெளியே வராதீங்க, இந்த மண்ணில் வராதீங்க. சிந்திச்சு செயல்படுங்க. நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக தொகுதி.